ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கடைசி ஒரு ரெண்டு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா vlog எதுவுமே நான் போடலை. ஷாப்பிங் ஹால் மட்டும் போட்டிருந்தேன், அமேசானோட ரிவ்யூ வீடியோ. அந்த வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு எடிட் பண்ணி அப்படியே டக்கு டக்குன்னு வந்து ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ தானே அப்படின்ட்டு அப்லோட் அப்லோட் பண்ணிட்டேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா அதை வியர் பண்ணிலாம் காட்டிலாம் வந்து நான் எடுத்து வீடியோ போடலை. ஏன்னா எப்போவுமே ஷாப்பிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையான் ஹால் மாதிரி வந்து போடுவேன். இந்த டைம் அது கூட நான் வந்து போடலை. ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் அப்படியே காட்டியிருந்தேன் உங்ககிட்ட. மெயினான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எக்ஸாம்ஸ் வந்து அந்த டைமில் போயிட்டு இருந்தது. அவங்க படிக்கிறாங்களா இல்லை நம்ம படிக்கிறோமா அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து எனக்கு ஃபீல் ஆனிச்சு. எனக்கே வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த ப்ரெஷர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். மோஸ்ட்லி நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருந்தோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து சாப்டர்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் என்னோடய தாட் படி எப்போவுமே வந்து சிக்ஸ் சாப்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பீரியாடிக் அசஸ்மெண்ட் ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் டூக்கு ஒரு ரெண்டு சாப்டர், அதுக்கப்புறம் டேர்ம் ஒன்றுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு மொத்தமாக சிக்ஸு டேர்ம் ஒன்றில் எழுதுவோம். அப்படி தான் இருக்கும். அதனால் ரெண்டு சாப்டர் தான் இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட்லேயே நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா தேர்ட் சாப்டரும் ஆட் பண்ணிட்டாங்க. நம்ம செகண்ட் சாப்டர் பாதி வரைக்கும் தான் படிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக எக்ஸாம் டைமில் பேலன்ஸ் இருக்க அந்த ஒன்றரை சாப்டர் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருந்தது. சிலபஸ் வந்து கையில் கொடுத்ததுக்கப்புறம் கடகடன்னு சிலபஸில் இருக்கிற மாதிரி அதில் வந்து அவங்க வந்து சிம்பிளாக தான் கொடுத்துருப்பாங்க. சாப்டர் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி. நம்ம வந்து அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் சாப்டர் எந்தெந்த சப்ஜெக்டில் என்னென்ன டாப்பிக்கு, அப்போ பேக் சைடு புக் பேக்கில் என்னென்ன எக்ஸசைஸ் வருது, அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எத்தனை இருக்குது, அது செப்பரேட்டாக ஏல ஏபிசி டியில் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா D one D two D three அந்த மாதிரி நம்பர்ஸாக போட்டு வச்சுட்டா எந்த கொஷின் நம்ம படிச்சிருக்கோம் படிக்கல அப்படின்றது நல்லா கிளியராக நமக்கு தெரியுன்றதுக்காக அந்த மாதிரி தான் எப்போவுமே நான் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஸோ டாப்பிக்லாம் எழுதி வச்சதுமே எதெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் ஏற்கனவே படித்து வச்சுருந்தோம் அப்படின்றதெல்லாம் ஒரு டிக் பண்ணி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை ரிவைஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப அகெயின் அதை ரிவைஸ் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா அதை அகெயின் வந்து கிராஸ் பண்ணுறது, டூ த்ரீ டைம்ஸ் ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் எப்படி இருந்தாலும் எக்ஸாம்ஸ்க்கு. அதனால் திருப்பி அடுத்தடுத்து பென்சிலே பண்ணால் புரியாதுன்றதுனால ஸ்கெட்ச் மாதிரி வச்சு கலர் ஸ்கெட்சில் வந்து டிக் பண்ணுறது, அதை கிராஸ் பண்ணுறது, அந்த மாதிரி எங்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகுதா அப்படின்ட்டு பார்த்துட்டே படிச்சுட்ருப்போம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாமாக இருந்தது. நம்மளுக்கு முன்னாடியே ஒரு ஒன் வீக் முன்னாடியே சர்க்குலர் வந்துடும்ல, சாட்டர்டே சண்டே லீவ் இருந்தது. ஸோ சாட்டர்டே சண்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சோஷியலும் தமிழும் கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஸ்டார்டிங் ரெண்டு எக்ஸாம் சோஷியல் அண்ட் ச தமிழ் அது கண்டினியூவாக இருக்கும். அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து ஏற்கனவே ரெண்டு சாப்டர் முடிச்சு வச்சுருந்தோம், ஒரு சாப்டர் தான். ஸோ அதுக்கு வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து அன்றைக்கி ஈவினிங் படித்தா கூட போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் சாட்டர்டே திருப்பி சாட்டர்டே சண்டே லீவு. ஸோ அந்த டூ டேஸில் வந்து நெக்ஸ்ட்டு சயின்ஸ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும் மண்டே அண்ட் டியூஸ்டே. ஸோ அதுக்கு கண்டினியூவாக அந்த ரெண்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். அப்புறம் இடையில வந்து வெட்னஸ்டே வந்து மொஹரம் ஹாலிடே விட்டுருந்தாங்களே, ஸோ அதுக்கப்புறம் ஒரு மூணு எக்ஸாம்ஸ் இருந்தது. அது வந்து சும்மா நம்மளுக்கு G K, Hindi, computer science. So அது மூணுக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடையில இருந்த லீவில் வந்து கவர் பண்ணிவிட்டு ஈவினிங்க்கு அப்புறமா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் நெக்ஸ்ட் டே எக்ஸாம்ன்றனால அதை ஃபுல்லாக கவர் பண்ணி வந்து படித்தோம். ஸோ அந்த மாதிரியா பிளான் பண்ணிக்கிட்டு வந்து எக்ஸாம் டைமில் வந்து படிச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
தேர்ட் ஸ்டாண்டர்டோட இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் வந்து எங்களுக்கு வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஸ்டாண்டர்ட் மாதிரி இல்லை, அப்படியே ஆப்போசிட் நிறைய கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, பேராகிராஃப் கொஷின்ஸு. ஸோ அதெல்லாம் டக்குன்னு நான் இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடு. நம்ம வந்து படிக்க ஆரம்பித்தப்ப ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நம்ம லாஸ்ட் இயர் எப்படி இருந்தது அதை தான் வந்து மைண்டில் வச்சுட்டு அப்படியே படிச்சுட்டு இருந்தோம். எக்ஸாமுக்கு முன்னாடி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் எதுவுமே ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கல, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிலபஸ் அனுப்புனப்போ தான் பேராகிராஃப் கொஷின்லாம் இருந்தது. அப்படி எப்படின்னா கொஷின் பேட்டர்ன் மாதிரி லாஸ்ட் மினிட்ல வந்து அனுப்புவாங்க. ஸோ அது பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் பேராகிராஃப் கொஷின்ஸ்லாம் வந்து படிக்க வச்சேன். அதுக்கு முன்னாடி நான் பேராகிராஃப் கொஷின்ஸ்லாம் வராது, எப்போவுமே வந்து வராதுல்ல, அந்த தாட்டில் தான் இருந்துட்டேன். டூ மார்க்ஸ் கொஷின்ஸ் அந்த மாதிரி தானே, அது மட்டும் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுட்டு இருந்துட்டோம். அப்புறம் இடையில வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் வந்து லெட்டர் ரைட்டிங், ஸோ அது வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. அதெல்லாம் லாஸ்ட் மினிட்ல தான் கொடுத்தாங்க அப்படின்றனால ஸ்பெல்லிங் படிக்க வைக்கிறதுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்தது. எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு புக் பேக்லேருந்து எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் கவர் பண்ணியிருந்தோம். ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. உள்ளேருந்து வந்து சும்மா பாக்ஸ் மாதிரி அங்கங்கே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னு சிலதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து கவர் பண்ணியிருந்தேன். நான் சும்மா பாப்பாவுக்கு வந்து சாப்டர் புரிஞ்சாதானே கொஷின் ஆன்சர் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக வந்து கவர் பண்ணேன். பட் கொஷின் பேப்பரே வந்து பார்த்திங்கன்னா டென்த்து போர்ஷனில் எப்படி நம்ம உள்ள புக்குக்குள்ளே இருந்தெல்லாம் படிப்போம், எல்லாமே எக்ஸ்ட்ரா வந்து பேக் சைடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க. சோஷியல் கொஷின் பேப்பரை பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு, சரி ஓகே நீ எல்லாமே அப்படி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு. இங்கிலீஷ்லலாம் ரொம்பவே டஃப்பாக கேட்டிருந்தாங்க, அன்எக்ஸ்பெக்டட் இதெல்லாம். பாப்பாவும் வந்து கொஞ்சம் திணறிட்டாங்க ஃபஸ்ட் எக்ஸாம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா. அவள் படிச்சிருந்தது கொஷின் பேப்பரில் இருந்தது, பட் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக். எப்படின்னா கொஷின் பேப்பர்லேயே வந்து ஆன்சர் ஃபில் பண்ணி லாஸ்ட் இயர் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்துட்டு, அதுவும் பென்சிலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அதை டக்குன்னு எரேஸ் பண்ணிவிட்டு எழுதி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து கொஷின் பேப்பர் தனியாக பேப்பர் தனியாக க கொடுத்து கொஷின் பேப்பர்லேருந்து செக்ஷன் வைஸ் ஏபிசி அது போட்டு அதில் ஒன் டூ த்ரீ ஆர்டரில் எழுதணும் கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸு அப்படின்றப்ப நிறைய கன்ஃபியூஷன்ஸு போட்டு குழப்பி எடுத்துட்டாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த நம்பர்ஸ் மிஸ்டேக் தான். கொஷின் பேப்பரில் வந்து ஒன் டூ த்ரீ ஆர்டரில் வந்து சில நம்பர்ஸ் கொடுத்து லேபிள் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தா அதை வந்து அப்படியே தலைகீழ உல்ட்டாவாக இவ ஒன்று இமேஜின் பண்ணி எழுதுறது, அது மாதிரி நிறைய வேலை கொஷின் பேப்பரை பார்த்து கொலாப்ஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனால் எல்லாமே அவள் படிச்சிருந்ததா மோஸ்ட்லி வந்திருந்தது. நல்லா பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தது எனக்கு. நானும் நிறைய வந்து இப்படிலாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியும் அனுப்பியிருந்தேன். அப்படியும் வந்து நம்ம சொன்னது அவங்களுக்கு புரியவே இல்லையா, ஏன்னா ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால அப்படின்னு தெரியல, எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து பாப்பா வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதே மாதிரி மேம் சில கொஷின்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணணும், சிலதெல்லாம் வந்து எப்படின்னா எனி டூ எனி த்ரீ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸோடு கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி மென்ஷன் பண்ணுறப்ப ஆப்ஷன் இல்லாத கொஷினுக்கு கண்டிப்பாக எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக எழுதணும்னு சொல்லிட்டு தமிழில் ஒரு கொஷினுக்கு ஆன்சரே தெரியாத கொஷினை வச்சு மைண்டில் வச்சுக்கிட்டு அதை எழுத முடியாமல் அதுக்கப்புறம் மொத்தமாகவே ஒரு லீவ் லெட்ரு எயிட் மார்க்ஸ் கொஷினையும் வந்து எழுதாமல் வந்துட்டாங்க. ஸோ அதில் எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு, ஏன்னா நல்லா தெரிஞ்சதை விட்டுட்டா. த்ரீ மார்க்ஸ் கொஷினுக்கு கண்டிப்பாக எழுதணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கே ஆன்சர் எழுத தெரியலேன்ட்டு அப்படியே யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணி எயிட் மார்க்ஸ் கொஷினையும் சேர்த்து விட்டாச்சு.
எனக்கு அப்படியே. ஏன்னா லாஸ்ட் இயர் வரைக்கும் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி, ஃபார்ட்டிக்கு தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் அப்படி இருந்துட்டு இந்த வருஷம் எல்லாத்துலேயும் மார்க் டவுன் ஆகும் அப்படின்னதுமே எனக்கே செம்ம அப்செட்டு. இருந்தாலும் ஓகே, அடுத்தடுத்த எக்ஸாமில் வே தமிழ் போயிடுச்சா, சரி இங்கிலீஷில் பார்க்கலாம். இங்கிலீஷில் பார்த்தா கொஷின் பேப்பரே வந்து டஃப்பாக இருந்தது. ஓனாலாம் வந்து திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் பாப்பாவுக்கு ட்ரெயின் பண்ணலை. ஏன்னா இந்த கொரோனா பீரியடில் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருந்ததோட இது வந்து இப்போ வரைக்குமே அந்த இம்பேக்ட் இருக்குது. இன்னும் நல்லா ஸ்பெல் பண்ணி லெட்டர்ஸ்லாம் வாசிக்கிறது, இன்னும் ஃப்ளூயண்ட்டாக வந்து இங்கிலீஷில் வந்து நிறையா அந்த வார்த்தைகள் கண்டினியூவாக வந்து ரீட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து வராத குழந்தைங்க ஓனாக திங்க் பண்ணி எழுதணுன்றப்ப கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம்தான். இன்னும் வந்து நம்ம நல்லா ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு எக்ஸாம் அப்போ தோணுச்சு. ஏன்னா நம்ம நிறையா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டோம். நிறைய வந்து ரைட்டிங் நான் பாப்பாவுக்கு கொடுத்துட்டே இருந்துட்டேன். ஸோ நிறைய இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஸ்பீடாக வந்து படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கு வந்து டைம் வந்து தனியாக அதுக்கு ஈக்குவலாக வந்து செப்பரேட் பண்ணி பிரிக்கணும் டைம் அப்படின்றதெல்லாம் அப்புறம் எக்ஸாம் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நான் நம் நிறைய நிறைய ரைட்டிங் கொடுத்துறப்ப படிக்கிற டைம் கம்மி தானே, ஸோ அதில் கம்மியாக தான் படிக்க முடியும். படித்ததே நிறைய டைம் எழுதி எழுதி மட்டும் காட்டிகிட்டு இருந்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து இப்போயே பிளான் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய ஐடியாஸ் வந்து கிடச்சிது. இந்த பீரியாடிக்கான எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆனதுமே. இப்போ எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் வந்து மார்க்ஸும் வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே அவள் என்ன மார்க் வந்து என்கிட்ட சொன்னாலும், ஏன்னா நம்மளுக்கு தெரியும் கொஷின் பேப்பர் வந்து கையிலே கொடுத்துட்றாங்கன்றப்ப என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கா, எல்லாமே கேர்லெஸ் மிஸ்டேக் தான். எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரியுது. ரிப்பீட்டாக ஒன்ஸ் கரெக்டாக சொல்லு அப்படின்னு நம்ம ஆன்சரை திருப்பி கேட்டோம் அப்படின்னா கரெக்டாக செக் பண்ணிவிட்டு சொல்கிறப்ப கரெக்டாக சொல்கிறா. அவளுக்கே வந்து ஆன்சர்ஸ்லாம் தெரிஞ்சுமே நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவளே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. லாஸ்ட்டில் எக்ஸாம் முடிச்சு பேப்பர்ஸ் கொடுக்குறப்ப வந்து ஒன்று ரெண்டு மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டாப்பர் போயிடும், செகண்ட் டாப்பர் போயிடும், அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருப்பா. அம்மா எல்லா சப்ஜெக்ட்லேயும் மேக்ஸிமம் வந்து ஏதாவது ஒரு டாப்பர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஏதாவது ஒரு இதில் இருக்கிற மாதிரி. தமிழுக்கு தான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டது. ஏன்னா கண்டிப்பாக எழுதணும்னு சொன்னதை மட்டுமே நினச்சிக்கிட்டு த்ரீ மார்க்ஸ் கொஷினுக்காகவே எயிட் மார்க்ஸ் கொஷினே அட்டன் பண்ண டைம் இல்லாமல் விட்டுட்டு வந்தா பாருங்கள். அதனால ரொம்ப ஃபீல் பண்ணான். அது மட்டும் எழுதியிருந்தால் இப்போ நம்ம ஃபுல் மார்க் வந்திருக்கும். அந்த த்ரீ மார்க்ஸ் கொஷினுக்கே வந்து அவன் எழுதுனதை வச்சே வந்து ஒன் மார்க் எடுத்திருக்காங்க. தெரியாத கொஷினுக்கு ஒன் மார்க் எப்படியோ எழுதி எடுத்திருக்கா. ஸோ அப்போ ஒரு டூ மார்க்ஸ் மட்டும்தான் மொத்தமாகவே வந்து போயிருக்கும். தேர்ட்டி எயிட் எடுத்திருக்கலாம். தேர்ட்டி ஃபோரோ தேர்ட்டி ஃபைவோ தான் ஃபஸ்ட் மார்க்கே. ஏன்னா கொஞ்சம் இந்த டைம் வந்து எல்லா குழந்தைங்களுமே இந்த கன்ஃபியூஷன்ஸ் நிறையா பண்ணி மார்க் எல்லாமே டவுனாக தான் எடுத்திருந்தாங்க. ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டியே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது கிளாஸில். அதனால் சரி ஓகே, அவளுக்கே தெரியுது அதை எழுதியிருந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் டாப்பராக இருக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் அதெல்லாம் ஃபீல் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெகுலராக அவளே வந்து ஆர்வமாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் ஷெடியூல் பண்ணுறா, என்றைக்கு எந்த சப்ஜெக்ட் படிக்கணும்னு என்கிட்ட வந்து ஆர்வமாக கேட்க ஆரம்பிக்கிறா. ஓகே, நிறைய ஆனால் திட்டு வாங்கினா எக்ஸாம் டைமில். ஏன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸை போட்டு குழப்பி எடுத்து எனக்கு சொல்லித்தர தெரியலையா, இல்லை அவளுக்கு புரியலையா, நிறைய வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து எக்ஸாம் டைமில் வந்து போயிட்டு இருந்தது.
ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆனப்பலேருந்தே வந்து ஆறு மணிக்கெலாம் நான் வந்து ரெகுலராக நான் எழுந்திரிக்கிறப்பே எழுப்பி விட்டுருவேன். ஆறுலேருந்து எட்டு இந்த ரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி கொஞ்சம் சுற்றி சுற்றி வர்றது, ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைமை நல்லா எப்படிலாம் வேஸ்ட் பண்ண முடியுமோ வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக படிப்பாள். அந்த ஆஃப் அன் ஹவரில் ஏதாவது கொஞ்சம் கொஷின் ஆன்சர்ஸ்லாம் கவர் பண்ணி படிச்சிருக்குது, எழுதி காட்டினது அப்படியே வந்து போயிட்டு இருந்தது. அப்படி படித்ததுனால ஒரு ஹாஃப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்னொரு ஹாஃப் வந்து எங்களால் படிக்க முடியல, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போயிருந்துருக்கணும். படிக்க முடியல அப்படின்றதுனால எக்ஸாம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்திரிக்கிற மாதிரி இருந்தது. லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரமாகவே சிம்பிளான எக்ஸாமாக இருந்தாலுமே அஞ்சு டு ஆறு எழுந்து படித்தா மைண்டில் ஈஸியாக ஏறுது அப்படின்றது வந்து அவளுக்கே தெரியுது. நான் கேட்டேன், நைட்டு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கா, காலையில் படிக்க ஈஸியாக இருக்கா? காலையில் படிக்கிறது ஈஸியாக இருக்குன்னாங்க. அதனால் அஞ்சு மணிக்கு எழுப்பி விடவான்னு கேட்டால் ஓகேன்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு எழுந்து படித்தாங்க. அஞ்சு டு எட்டு இடையில ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு half an hour time balance இருக்க நேரமாக எக்ஸாம்லாம் ஃபுல்லாகவே வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லை, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதெல்லாம் படிக்கிறதுலலாம் குறையே இல்லை, நல்லா படித்தா. ஈவினிங்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டீனுக்கு ஸ்கூல் விடுவாங்க. நான் போய் அழைக்க போயிட்டு வீட்டுக்கு வந்து சேரப்ப த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடும். அப்புறம் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து உட்காந்துருவோம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு. இடையில நான் போயிட்டு டீ போடுறது ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கேன், பால் காய்ச்சிட்ருக்கேன் அப்படின்னா கூட அவள் பாட்டுக்கு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவா. ஃபோர் டு செவன் படிச்சுட்ருப்பாங்க. இடையில கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ டிஸ்ட்ராக்ட் ஆகும், இருந்தாலும் படிச்சுட்ருப்பா. அப்புறம் ஏழு மணிக்கு ஏதாவது ஒரு டின்னர் சாப்பிட்றது, சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் செவன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு nine thirty nine four nine fifteen கிட்டே முடிக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். முடிச்சுட்டா ஒரு கால் மணி நேரம் வந்து ரெஸ்ட்டு, அதோட வந்து படுத்துடணும் நைன் தேர்ட்டிக்கெலாம். திருப்பி ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிக்கிறது. அப்படி ஒரு ரொட்டீனாக வந்து டூ டூ வீக்ஸாகவே வந்து போயிட்டு இருந்தது. அது வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அவள் வந்து ஒம்போதரைக்கு படுத்துட்டு வா, காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிப்பா, எந்த சிரமமும் இருக்காது. ஆனால் நான் வந்து ஒம்போதரைக்கு படுக்க போனாலுமே எனக்கு தூக்கமே வராது. பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் உருண்டு பிறண்டு தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டு அப்படி தான் தூங்கிட்டு இருந்தேன். அதனால அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா அவள் படிச்சுட்டு இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றனால அவள் எழுந்திரிக்கிறப்ப நானும் எழுந்துருவேன். அதனால் எப்படா அவள் ஸ்கூலுக்கு போவாள் அப்படின்னு தான் இருக்கும். எட்டு மணிக்கு அவளை கிளப்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் வேக வேகமாக முடிச்சுட்டு ஒரு ஒம்போதரைக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி வேக வேகமாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு போய் படுத்துக்கிறது. தூக்கம் வருது, தூக்கம் வரல, தூங்கவும் ட்ரை பண்ணி பார்ப்பேன். தூக்கம் வந்தால் ஒரு half an hour one hour தான் தூங்குவேன், அதுக்கு மேலே தூக்கம் வராது. அதுக்கப்புறம் உருண்டு பிறண்டு அப்படியே அந்த கட்டிலே உருண்டுக்கிட்டே அந்த நாள் ஃபுல்லாக ஓட்டுறது. எந்த வேலையுமே பார்க்க பிடிக்காது, எப் அப்படியே படுத்தே கிடக்கணும் அப்படின்னே வந்து தோணிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வேகமாக ஓடிடுற மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்த்தா two thirty two forty five ஆயிரும். அப்புறம் வேக வேகமாக திருப்பி அகைன் கிளம்பி ஸ்கூலுக்கு போய் பாப்பாவை பிக் பண்ண போகணும். திருப்பி அகைன் ஸ்கூல்லேருந்து வந்ததும் அகைன் அதே சேம் ரொட்டீன் அப்படியே வந்து கண்டினியூ ஆகும். இப்படியே தான் வந்து ரெண்டு வாரமாக போயிட்டு இருந்தது. எப்படா முடியும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்து லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி ஆஃப்டர்நூனோட கம்ப்ளீட் ஆனது. பா காலையில் பாப்பா ஸ்கூலில் விட்டதுக்கப்புறமே எனக்கு செம்ம ஜாலி. அவள் எக்ஸாம் முடிக்கிறாளோ என்னமோ, அப்பாடா முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து முன்னாடி என்ன மிஸ்டேக் பண்ணோமோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ரெகுலராக ப்ராப்பராக படிச்சிடணும். இன்னும் கொஞ்சம் டைம் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எக்ஸாம் டைமில் பட்டதுலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். சிபிஎஸ்சினா ஜாலியாக தான் இருக்குது, என்ன ரொம்பலாம் படிக்கிறதுக்கெலாம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் லாஸ்ட் இயர் வரைக்கும் இருந்தது. ஆனால் இந்த இயர் வந்து ஸ்டார்டிங்லேயே அப்படியே தலைகீழ திரும்பினது வந்து எங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். அதனால தான் இவ்வளோ சிரமமும். இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்றனால இனி வந்து அந்த ப்ராப்ளம் இருக்காது. அப்படியே ஸ்மூத்தாக வந்து எப்படி கொண்டு போகணுமோ அப்படி வந்து பிளான் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இது வந்து ஏன் வீடியோ நீங்கள் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்களுக்காக ஒரு சின்ன அப்டேட் தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நாங்கள் இந்த லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டேஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் முடிஞ்சதுலேருந்தே செம்ம ஜாலியாக பர்த்டே ஷாப்பிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு தேஷுக்கு. நாங்கள் எங்கே போயிருந்தோம், என்ன வாங்கியிருந்தோம், அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட இந்த vlog வந்து நான் என் படிக்கிறேன். Bye, take care friends.